Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாக பிரிவினையில் வர்ற பிரச்சனையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு நபருக்கு வந்து 3 பசங்க 4 பசங்க இருக்கலாம். ஸோ அவர் வந்து அவங்க மனைவியும் அவரும் வந்து இறந்துடலாம். எந்த பாக பிரிவினையும் பண்ணாமல் எந்த செட்டில்மெண்ட்டோ உயிலோ எழுதி வைக்காமல் இறந்துட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவரோட சொத்து எல்லாமே வந்து அவங்களோட வாரிசுகளுக்கு வந்து வந்துடும். இப்போ ஒரு 4 வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 4 வாரிசுகளும் அவரோட சொத்தை சரிசமமாக பங்கிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஸோ இதில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் வந்து அவங்க அப்பாவை பார்த்துருப்பாங்க, அவங்க அம்மாவை வந்து பார்த்துருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணியிருப்பாங்க, இல்லை வந்து அவங்க வந்து ரொம்ப நாள் கடைசி காலம் வரைக்கும் அவங்க கூட இருந்திருப்பாங்க. எப்படி இருந்திருந்தாலும் அந்த 4 பேருக்குமே வந்து அந்த சொத்துல வந்து சம உரிமை இருக்குது. ஸோ இதை வந்து நான் அப்பாவை பார்த்துக்கிட்டேன், அம்மாவை பார்த்துக்கிட்டேன், அதனால எனக்கு சொத்துல அதிகம் வேணும் அப்படின்லாம் எதுவுமே வந்து சொல்ல முடியாது. சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பாக பாகப்பிரிவினை சட்டம் வந்து அந்த அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து அந்த வாரிசுகள் எல்லாத்துக்குமே வந்து அந்த சொத்துல பங்கு இருக்குது. ஏன்னா அந்த ஒரு நபரோட வாரிசு சான்றிதழ் அப்படின்னு எடுக்கிறப்போ அதில் எத்தனை பேர் வர்றாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே உரிமை உண்டு. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து உரிமை உண்டு அப்படின்னு தான் சொல்லுது. இப்போ இந்த 4 பேர்த்துல வந்து யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து இந்த சொத்தை பிரிக்கிறதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்களாவோ, இல்லை வந்து பிரிக்கிறத வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னாவோ அவங்க வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ வந்து அந்த ஒரு நபரை மட்டும் விட்டுட்டு மற்ற 3 பேர் வந்து அவங்க பாகங்களை பிரிச்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாது. அந்த 4 பேரும் சம்மதிச்சா மட்டும்தான் வந்து நம்ம பாக பிரிவினை பண்ணி பத்திரத்தை வந்து எழுத முடியும். அப்போ தான் வந்து அந்த சொத்தை வந்து இன்னொருத்தருக்கு விற்க முடியும். இப்போ வந்து அந்த இது வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த 4 பேரும் சம்மதம் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அந்த தனியாக இருக்கிறத வந்து கூட்டு பட்டாவாக மாற்றி அதுக்கப்புறம் வந்து பத்திரம் எழுதி தனித்தனி பட்டாவாக வந்து மாற்றிக்கலாம். ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் வந்து நான் என்ன சொன்னாலும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை வந்து கோர்ட்டில் போய் தான் வந்து சால்வ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க பேசி தீர்க்கிறது வந்து ரொம்ப சிறந்தது. அப்படி பேசி தீர்க்க முடியாத பட்சத்தில் கோர்ட்டில் போய் இதை வந்து முறையிட்டோம் அப்படின்னா கோர்ட்டு தான் வந்து இதுக்கு தீர்வு சொல்லுமோ தவிர நம்ம வந்து தனியாக வந்து அந்த ஒரு நபரை மட்டும் விட்டுட்டு registration அப்படிங்கிறது பண்ண முடியாது. இப்போ registration பண்ணுறது அப்படின்னாலும் நம்ம எந்த இடத்த registration பண்ணுறோம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா வந்து இப்போ ஒரு 10 ஏக்கரா இருக்குது அப்படின்னா அதுக்கு ஆளுக்கு 2.5 ஏக்கரா வரும். 4 பேர் வாரிசு அப்படின்னா ஆளுக்கு 2.5 ஏக்கரா வரும். இந்த 2.5 ஏக்கரா அப்படிங்கிறது எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம எழுத முடியாது. இப்போ ஒரு அதுக்கு செக்கு பந்து எழுதுறதுலேயே வந்து பிரச்சனை வரும். ஏன்னா எந்த இடத்துல இருந்து எந்த இடம் வரைக்கும் எவ்வளோ அளவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரெக்டாக சரிசமமாக 2.5 ஏக்கரான்னு நம்ம சொன்னாலுமே அவர் வந்து மேற்கில் வந்து 2.5 ஏக்கரா வேணும்னு கேட்கலாம், இல்லை வந்து கிழக்கில் 2.5 ஏக்கரா வேணும்னு கேட்கலாம், இல்லை வடக்கில் தான் எனக்கு 2.5 ஏக்கரா வேணும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அப்போ எந்த இடமே தெரியாமல் நம்ம பிரிக்கிறது அப்படிங்கிறது முடியாத காரியம். ஸோ அப்போது 4 பேரும் சம்மதிச்சால் ஒழிய நம்ம வந்து பாக பிரிவினை வந்து செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 3 பேரும் சேர்ந்து அந்த ஒரு நபர்கிட்ட பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 3 நபரும் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடலாம். அதாவது என்னுடைய அப்பா வந்து ஒரு 10 ஏக்கரா நிலம் வச்சிருந்தாரு, இதை வந்து இப்போது அவர் அப்பா இறந்ததுனால உயிலும் இல்லை தான செட்டில்மெண்ட்டும் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறனால எனக்கு இதை நாளாக பிரித்து கொடுங்க அப்படின்னு கோர்ட்டில் முறையிட்டோம் அப்படின்னா கோர்ட்டு வந்து இப்போ வந்து பிரிக்கிறதுக்கு ஆர்டர் போடுவாங்க. அப்போ வந்து அந்த 4ஆம் நபர் வந்து அந்த முடியாதுன்னு சொன்ன நபர் வந்து முடியாதுன்னு சொல்ல முடியாது, ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணணும். இல்லை ஒரு நபருக்கு வந்து எனக்கு எல்லா சொத்தும் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த அதுக்குண்டான அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு மற்றவங்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த மீதி இருக்கிற லேண்டுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்து சரிசமமாக பங்கு போட்டு கொடுத்துட்டு அந்த முழு லேண்டையும் வந்து ஒருத்தர் வந்து வச்சுக்கலாம். அது வந்து விருப்பத்தின் பேரில் ஒருத்தருக்கு அந்த 4 பேரும் சம்மதத்தோட பேரில் தான் வந்து நடக்கணுமே தவிர எதுவுமே வந்து தன்னிச்சையாக ஒருத்தர் வந்து முடிவெடுக்க முடியாது. கண்டிப்பாக வந்து 4 பேரும் சேர்ந்து தான் வந்து அந்த முடிவெடுக்க முடியும். அப்படியே வந்து நம்ம மீறி வந்து ஏதாவது வந்து பதிவு செய்யலாம் போனோம் அப்படின்னா அது வந்து அந்த 3 பேர்த்து மேலேயும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒரு நபர் மறுக்கும் நபர் வந்து கேஸ் போடலாம். அப்படி கேஸ் போட்டாலும் வந்து பெரிய பிரச்சனை தான். ஸோ அதனால் வந்து நம்ம ஒன்று வந்து கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அதை வந்து சால்வ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நமக்குள்ளே உட்காந்து பேசி எப்படி இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பிகளாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறது மட்டும்தான் சிறந்த வழியோ தவிர அவங்க தனியாக வந்து registration வந்து பண்ண முடியாது. இல்லை அப்படின்னா கோர்ட்டில் போட்டாங்க அப்படின்னா டைம் வந்து அதிகமாக செலவாகும். ஸோ அதுக்கப்புறம் பணமும் வந்து அதிகமாக செலவாகும். டைம் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை 10 வருஷம் கூட ஒரு சில கேஸில் இருக்குது. ஒரு சில கேஸ்லாம் வந்து முடியவே முடியாமல் ரொம்ப இப்போ 40 வருஷம் 50 வருஷம் அந்த தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறை அந்த கேஸை எடுத்து நடத்துகிற மாதிரியெல்லாம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பேசி தீர்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப சிறந்த வழி. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.